ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 4வது உன்னத அறிவு 17வது ஸ்லோகம். கர்மணோ ஹ்யபிபோதவ்யம் போதவ்யம் ச விகர்மணக அகர்மணஸ்ச போதவ்யம் ககனா கர்மணோ கதிக. பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான உண்மையான ஆர்வம் ஒருவரிடம் இருந்ததுன்னா கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மம் என்பவற்றின் வேறுபாட்டை அவங்க தெளிவாக உணரணும். இது ரொம்பவும் கடினமான விஷயங்கிறதுனால கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மத்தை ஆய்ந்து அறிவதில் ஒருவர் முழு முனைப்புடன் தன்னை ஈடுபடுத்தணுங்க. கிருஷ்ண உணர்வையும் தன உணர்வையும் குணங்களுக்கேற்ப அதன் செயல்களையும் தெரிந்து கொள்ள தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவினை தெரிஞ்சு கொள்ளணும். அதாவது ஒவ்வொரு உயிர்வாளியும் இறைவனின் நித்திய சேவகன் என்பதையும் அனைவரும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற வேண்டியவங்க என்பதையும் அறிவுடையோன் தெளிவாக தெரியும். பகவத் கீதை முழுவதுமே இந்த முடிவை நோக்கியே நம்மை அழைத்துட்டு போகுது. இந்த முடிவிற்கு இதனை சார்ந்த செயல்களுக்கும் எதிரான எல்லா முடிவுகளும் விகர்மங்கள் அல்லது தடை செய்யப்பட்ட செயல்களாகும். இது எல்லாமே புரிந்து கொள்ள ஒருவர் கிருஷ்ண உணர்வின் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து ரகசியத்தை தெரிஞ்சு இப்படி அறிவது பகவானிடமிருந்து நேரடியாக கற்பதை போலதான். இல்லைன்னா மிக சிறந்த அறிவாளியும் குழப்பம் அடைவாங்க. இதுல 18வது ஸ்லோகம். கர்மண்ய கர்மயகாபశ్చేத் அகர்மணி ச கர்மயக சா புத்திமான் மனுஷ்யேஷு ஷாயுக்தக கிருதஸ்தன கர்ம கிரீத். கிருஷ்ண உணர்வுல செயல்படுபவங்க இயற்கையாகவே கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்காங்க. அவங்களுடைய செயல்களையும் கிருஷ்ணருக்காகவே செய்யப்படுது. அதனால தான் அவங்க செயல்களின் பலன்களால் இன்புறுவதோ துன்புறுவதோ இல்லைங்க. இதனால் அவங்க கிருஷ்ணருக்காகவே எல்லாவித செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் மனித சமுதாயத்தில் புத்திசாலியாக சொல்லப்படுறாங்க. அகர்மம்னா விளைவுகளை கொடுக்காத செயல்கள்னு பொருளுங்க. பலநோக்கு செயல்கள் தன்னுணர்வு பாதையில தடை கற்களாக இருக்கும் என்ற பயத்தால அருவவாதி எல்லா செயல்களையும் அறவே கைவிடுறாங்க. ஆனால் பரமபுருஷ பகவானின் நித்திய தொண்டன்னும் தனது நிலையை நல்லா தெரிஞ்சு உருவவாதியே தன்னை கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஈடுபடுத்தி கொள்றாங்க. எல்லாம் கிருஷ்ணருக்காக செய்யப்படுறதுனால இதே போல தொண்டினை செய்வதில் அவங்களுக்கு திவ்யமான ஆனந்தமும் கிடைக்குது. இந்த முறை ஈடுபட்டு இருக்கவங்க சொந்த புலனுணர்ச்சியில விருப்பமற்றவங்களுன்னு தெரியப்படுது. இதுல இருந்து கிருஷ்ண உணர்வின் நித்திய தொண்டன் என்னும் உணர்வு செயலின் எல்லா விதமான விளைவுகள்ல இருந்து ஒருவரை பாதிக்கப்படாம காக்குது. 19வது ஸ்லோகம். எஸ்ய சர்வே சமாரம்பாக காமசங்கல்ப வர்ஜிதாக ஞானாக்னி தக்த கர்மாணாம் தம்மாகு பண்டிதம் புதாக. கிருஷ்ண பக்தனின் செயல்களில் பூர்ண அறிவுடையோர் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியுங்க. கிருஷ்ண பக்தர் புலனுணர்ச்சிக்கான எல்லாவித விருப்பங்கள்ல இருந்தும் விடுபட்டிருக்காங்க. அதனால தான் பரமபுருஷ பகவானின் நித்திய தொண்டனாக இருக்கிறதுன்னு சொரூப நிலை என்னும் பக்குவ அறிவால அவங்க தனது செயல்களின் விளைவுகளை எரித்து விட்டவங்க தான் சொல்லப்படுது. ஞானத்தின் இதே போல பக்குவ நிலையை அடைந்தவங்க உண்மையான பண்டிதர் ஆவாங்க. இறைவனுடனான நித்திய தொண்டினை பற்றிய இந்த அறிவினை வளர்ப்பது நெருப்பிற்கு ஒப்பிடப்படுதுங்க. இதே போல நெருப்பினை தூண்டி விட்டா போதும், செயலின் எல்லா விளைவுகளையும் அது எரிச்சிரும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.